எத்தனை பேர் இப்போ பாருங்க, யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் எப்போ ஊழியத்துக்கு வருவீங்க? பாஸ்டர் கூப்பிட்றாரு, நாளைக்கு ஒரு கிராம ஊழியம் வச்சிருக்கிறோம், வரீங்களா? நாளைக்கு லீவே இல்லை, கொடுக்கவே மாட்டாங்க. ஏன் வர முடியாது? நாங்கள் கல்லூரி படிக்கிற காலத்தில் ஒரு தீர்மானம் எடுத்தோம். நாங்கள் ஒரு 20-25 வாலிபர்கள் எங்கள் சர்ச்சில் தீர்மானம் எடுத்தோம், கண்டிப்பாக ஒரு நாள் லீவு போட்டுட்டு தான் ஊழியம் செய்வோன்னு. லீவ் போட்டுட்டு ஊழியம் செய்வோம்னு முடிவெடுத்தோம். எல்லா தேவைகளையும் நாங்களே சந்திப்போம், சர்ச்சில் கேட்க மாட்டோம். சர்ச்சில் இருக்கிற வண்டியை மட்டும் கேட்போம், டீசல் கூட நாங்கள் தான் போட்டுப்போம். அது ஒரு பொருத்தனையாக செஞ்சோம். 25 பேருக்கு தேவையான சாப்பாடை சேர்ந்து வாங்கி ஒன்றா செய்வோம். செஞ்சு காலையில் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஒரு கிராமத்தை செலக்ட் பண்ணுவோம். காலையில் 9 மணிக்கு கிராமத்தில் இருப்போம், 5 மணி வரைக்கும் இருப்போம். 5 மணிக்கு புறப்பட்டு வருவோம். லீவ் போட்டு தான் போவோம். உங்களுக்கு தெரியுமா? அப்படி செஞ்சதுனால 2 கிராமத்தில் நாங்கள் சபை ஆரம்பித்தோம் சென்னையில். எங்கள் சபைக்கு கீழே இருக்கு, இன்னும் இருக்கு. ஆனால் அதை விட பெருசு என்ன தெரியுமா? அன்னைக்கு ஒரு நாள் கர்த்தருக்கு கொடுத்தோம். இன்னைக்கு 30 நாளும் கர்த்தருக்கு ஊழியம் பண்ணும்படி கர்த்தர் எங்களை உயர்த்தி வச்சிருக்கிறாரு. அன்னைக்கு வந்தவர்கள் பெரும்பான்மையானவர்கள் இன்னைக்கு ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு ஆண்டவருக்காக கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. You are self satisfied. தசமாங் காணிக்க கொடுக்குறேன், திருப்பியும் சொல்றேன், அது கர்த்தர் கொடுத்ததுல நீங்க கொடுக்குறீங்க. நீங்களா என்ன கொடுக்குறீங்க ஆண்டவருக்காக? அவன் சொல்றான், அப்படி மௌனமா இருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இது அறிவிக்க வேண்டிய காலம், நற்செய்தி அறிவிக்க வேண்டிய காலம், மௌனமா இருக்கிற காலம் அல்ல. Each and everybody must become as an evangelist. நீங்கள் அத்தனை பேரும் எவாஞ்சலிஸ்டாக மாற வேண்டிய இடம். எவாஞ்சலிஸ்ட் ஆகிறதுக்கு அழைப்பே தேவையில்லை தெரியுமா உங்களுக்கு? எவாஞ்சலிஸ்டா மாறுறதுக்கு என்ன வேணும் தெரியுமா? தேவன் மேல அன்பு இருந்தா மட்டும் போதும், நீங்கள் எவாஞ்சலிஸ்டாக மாறலாம். அவன் சொல்றான், கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறதுங்கிறான். அன்பு இருந்தா போதும், நீங்க எவாஞ்சலிஸ்ட் ஆயிரலாம். இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் போகாமல் உட்கார்ந்துருக்குது, படுத்து கிடக்குது. ஆண்டவர் குஷ்டரோகிகளை தேடுகிறார். நீங்க போறீங்களா? நீங்க அங்க போய் செய்ய முடியுமா அப்படின்னு.